ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது நல்ல யோசனை. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஸ்க்ரப்பரு ப்ளஸ் வந்து இந்த நம்ம பாத்திரம் கழுவுகிற என்ன சோப்பாக இருந்தாலும் சரி, என்ன பிராண்டாக இருந்தாலும் சரி. ஸோ நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூடியூப்பில் வந்து நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். ஸோ தேநீர் இடைவேளை அந்த யூடியூப் சேனல்லேருந்து. ஸோ அவங்க நிறைய கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போடுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பராக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பராக இருந்தாலும் சரி, அதை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு உடனே பிழிஞ்சிட்டு வெயிலில் வச்சு தான் மறுபடியும் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நான் வந்து நான் அதை ரீப்ளேஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த கண்டென்ட் அவங்க சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாத்திரம் கழுகுற டிஷ்வாஷ் லிக்விடும் வந்து அவங்க தயாரித்து காட்டியிருந்தாங்க. பட் ஆனால் நம்ம கடையில் வாங்குகிற டிஷ்வாஷ் லிக்விட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஷாம்பு மாதிரி நல்லா அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக நல்லாயிருக்கும். ஸோ அது நல்லாவும் இருக்கும். பட் ஆனால் இவங்க தயாரித்து காட்டினது பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம பெட்ரோல்லாம் வாங்கினா எப்படி ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும், அதே மாதிரி கீழே வந்து அதில் வந்து யூரியாலாம் அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அவங்க தயாரித்த லிக்யூடில் ஸோ அந்த லிக் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த யூரியாலாம் ஒயிட் கலரில் அப்படியே கீழே தேங்கி போய் இருந்துச்சு. மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பெட்ரோல் மாதிரி கொஞ்சம் அப்படியே மேலே மட்டும் தெளிஞ்சு போய் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நீங்கள் வடிகட்டி அதை யூஸ் பண்ணி பாத்திரம் தேய்ச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த இதை தயாரித்து காட்டியிருந்தாங்க. ஸோ இது கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை. பட்டு சொல்லணும்னு நினச்சது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சோப்புலேயே பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போட்டுருந்துச்சு, ஒரு நிமிஷம் இருங்க. இதில் என்ன போட்டிருக்கு, ஆக்டிவ், இது தெரியுதா உங்களுக்கு? சரியா, ரிமூவ்ஸ் பாக்டீரியா ஃப்ரம் your, என்ன ஒரு நிமிஷம் இருங்க, யுட்டென்சில்ஸ்ன்னு போட்டிருக்கேன். ஸோ யுட்டென்சில்ஸ் அப்படின்னா ஸோ நம்மளுடைய பாத்திரம் தான். ஸோ அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பாக்டீரியாஸ்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய சோப்பு விளம்பரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ninety nine point nine percentage பாக்டீரியாக்கள் remove பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம வந்து எல்லா விளம்பரம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் எந்த சோப்போட கம்பெனியாக இருந்தாலும் சரி, எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஆடில் பார்த்தீங்க அப்படின்னா ninety nine point nine percentage கிருமிகளை கொல்லும் அப்படின்னு தான் நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சோப்பும் நான் வந்து இதுவும் இதுவுமே வந்து அவங்க அப்படி தான் போட்டிருக்காங்க. ஸோ உங்கள் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பாக்டீ பாக்டீரியாஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நம்ம பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்ன சோப்பாக இருந்தாலும் சரி, இல்லை என்ன பாத்திரங்களோட பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை லிக்விடாக இருந்தாலும் சரி, ஸோ அழுக்கு போகணும். ப்ளஸ் வந்து கிருமிகளை கொல்லும். கிருமிகள் இதில் எத்தனை எலுமிச்சையோட பவர் இருக்குது, இதில் நார்த்தங்காய் பவர் இருக்குது, அந்த பவர் இருக்குது, இந்த பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பேசிக் கான்செப்ட் என்னென்னா அழுக்கு போகும், ப்ளஸ் ஏதாச்சும் கிருமிகள் இருந்தாலும் அழியணும் அப்படின்றது தான் அதோட கான்செப்ட்டு. பட் ஆனால் நம்ம இப்போ இந்த ஸ்க்ரப்பரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஸோ இப்படியே நம்ம வந்து அந்த சோப்பு கூடவே அதை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் அதிலே போட்டு வச்சுருப்போம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா பேசிக்காகவே இது வந்து ஒரு கிருமி நாசினி தான். ஸோ நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிறைய வந்து அவங்கள ஃபார்முலா நிறைய ரெடி பண்ணி தான் இதை மேக் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து நம்ம இதை நம்ம வாஷ் பாத்திரத்தை தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணி இதிலே வச்சுருவோம். அப்புறம் இதிலே அந்த சோப் கூடவே தான் வச்சுருக்கோம். ஆனால் எப்படி பாக்டீரியாஸ் வந்து மறுபடியும் ஃபார்ம் ஆகி அது உங்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக அந்த சேனலில் போட்டாங்களா என்னன்னு தெரியலை. ஸோ இது வந்து நான் ஒரு கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை. ஸோ வேறு ஏதாச்சும் சயின்டிஃபிக்காக ஏதாச்சும் ரீசன் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பேசிக்காக அந்த ஸ்பாஞ்சை விட இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு அழுக்கு நல்லா போகும். அது மட்டும் தான் எனக்கு தெரியும். பட் பாக்டீரியா வந்து மறுபடியும் இதுலேருந்து வளருமா எப்படி பார்த்தாலும் அவங்க வந்து சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து இதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது பத்து நாளைக்கு தாங்க வரும் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர். நல்லா வீட்டில் பாத்திரம் தேய்ச்சாங்க அப்படின்னா பத்து நாளைக்கு தான் வரும். ஏன்னா அந்த ஸ்டீல் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு பிஞ்சு போயிடும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வீட்டில் இருக்கிற லேடிஸுக்கு தெரியும். ஸோ நான் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. ஸோ அந்த சேனலில் சொன்னாங்க. ஆனால் அது வந்து நான் வந்து என்னோடய கருத்து வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் சொல்கிறேன். ஸோ அது வந்து நம்ம டெய்லியும் பிழிஞ்சு பிழிஞ்சு வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் கொண்டு போய் வச்சு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸும் நம்மளால் ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ ஒன்ஸ் நம்ம இதை தேய்ச்சி முடிஞ்சு தீர்ந்து போச்சு அப்படின்னா தூக்கி போட்டுட்டு வேறு ஏதாச்சும் ஒன்று தான் வாங்குவோம். ஸோ அதனால் ஸோ என்ன சோப்பாக இருந்தாலும் சரி, என்ன பிராண்டட் லிக்யூடாக இருந்தாலும் சரி, ஸோ நம்ம வந்து வாங்கி தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம், பயன்படுத்தலாம். அதனால தான் இங்கே இந்த பதிவை நான் சொல்கிறேன். ஸோ ஏதாச்சும் கீழே கமெண்ட்ஸ் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.